செம்ம பசி எடுக்குது. ஒரு மாதிரி வந்துட்டு டென்ஷன் ஆகுது. தலை இந்த இடத்துலலாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இது இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்களேன், நான் இப்போ ஒர்க் பண்ணி காமிக்கிறேன். எப்படி ஆடுது பார்த்தீங்களா வயிறு. இல்லை, நம்ம வெயிட் செக் பண்ணிடலாம். நேராக நிற்கணும். நீங்கள் கீழே பார்க்குறதோ அதெல்லாம் பார்க்கக்கூடாது. அதுவே வெயிட் எடுத்துக்கிட்டு பிளிங்க் ஆகுது பாருங்கள்.
20 நாளுக்கு அப்புறங்க என்னால் நம்பவே முடியல, வெயிட் இவ்வளோ குறைஞ்சிருந்தது எனக்கு.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, இந்த Weight Loss அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு டஃப்பான விஷயம் அப்படின்னு நம்ம நம்பிட்டு இருக்கோம். அண்ட் அதே போல பெரிய பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக சீக்கிரமா 3 மாசத்துலயே 2 மாசத்துலயே 1 மாசத்துலயே அவங்களுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷனை வந்துட்டு காமிக்கிறாங்க. அதெல்லாம் எப்படி? அதெல்லாம் பண்ணவே முடியாதுன்னு சொல்றாங்க. பட் யாரும் நமக்கு பெருசாக அதை சொல்லித்தர மாட்டேன்றாங்க. ஆனா அவங்க பண்றாங்க. இதுக்கெல்லாம் நம்ம நிறைய காசு கட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கலாம். ஆக்சுவலி நான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையில குதிச்சிருக்கேங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து Weight Loss ஜேர்னில இறங்கியிருக்கேன். ஆக்சுவலி என்னுடைய வெயிட்டு முதல்ல நான் சென்னைக்கு வர்றதுக்கு முன்னாடிலாம் ஒரு 85 அப்படின்றது இருந்துச்சு. அதுவே வந்துட்டு அப்நார்மலான ஒரு வெயிட்டு தான். 85 அப்படின்றது இருந்தது. அப்போ வந்துட்டு எனக்கு பெருசாக தெரியல, ஏன்னா நான் ஓடி ஆடி வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அந்த வேலை வேற மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ வந்துட்டு நான் ஒரு 10 வருஷம் இப்போ பார்க்க கொள்ற எனக்கு வந்துட்டு சென்னையில் எனக்கு இருக்கக்கூடிய வேலை அப்படின்றது வேற மாதிரி. ஆனால் இப்போ எவ்வளோ தரமா வெயிட்டு? 100.33, அதாவது 100 கிலோன்னு வச்சுக்கோங்களேன், சராசரியா 100 கிலோ. இந்த 100 கிலோவில் நான் ஒரு மாதம் இந்த பிளான்ல என்னுடைய எய்ம் படி வந்துட்டு ஒரு 10 கிலோ குறைக்கணுன்ற ஒரு ஐடியாவில் இன்னைக்கு நான் வந்துட்டு இந்த இதுக்குள்ள இறங்கியிருக்கிறேங்க. அதுக்கு நான் என்னென்னலாம் செய்ய போறேன்? முதல்ல வந்துட்டு நம்ம சிம்பிளாக ஆரம்பிக்கலாம். ஸோ ரொம்ப டஃப்பாக அப்படின்றது ஆரம்பிக்க வேணாம். நீங்கள் ஜிம்முக்கெல்லாம் போகணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் தேவையே கிடையாது. ரொம்ப சிம்பிளாக லைவ் எக்ஸாம்பிளோட என்னுடைய இப்போ இருக்கிற வெயிட்டையும் நான் கால்குலேட் பண்ணி காமிக்க போகிறேன். எனக்கு வந்துட்டு இதுக்கப்புறம் நான் வந்துட்டு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆனதுக்கப்புறம் வெயிட்டையும் நான் கால்குலேட் பண்ண போகிறேன். இது மட்டும் கிடையாதுங்க, இது கூட நம்ம நிறைய விஷயத்தை ஸ்டாப் பண்ண போகிறோம். குறிப்பாக சுகர். இந்த சுகர் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு நிறைய கெட்ட பெனிஃபிட்ஸ் அப்படின்றது கிடைக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டா நம்மளுடைய ஃபேஸ் கட்ல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நீங்கள் வந்துட்டு பார்க்குறீங்கல்ல, இந்த ஃபேஸ் கட் அப்படின்றது இந்த இடம் சின்ன இருக்கு, பெருசாக இருக்கு, கொஞ்சம் ஜப்பியா அந்த இடம்லாம் கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். ஆனால் வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் சுகர் யூஸ் பண்ணீங்கன்னா இதெல்லாமே வந்துட்டு உங்களுக்கு அப்படியே நல்லா கூரா வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ டெக்னிக்கல் வைஸ்லாம் நிறைய சொல்றாங்க, பட் எனக்கு தெரியல. இந்த இடம் கூரா வந்துரும். உங்களுக்கு ஃபேஸ் கட்டே பார்த்தீங்கன்னா இன்னும் இப்போ இருக்கிற பிரைட்னஸை விட, இது நான் எந்த ஃபில்டருமே போடல, இருக்கிற ஃபில்டர் தான். அதாவது வந்துட்டு நார்மல் கேமரால தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், மொபைல் கேமரா தான். ஸோ இப்போ இங்க இருக்கிற கலர் அப்படின்றது வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, இந்த கலர் சேஞ்ச் ஆகும். எனக்கு வந்து இதுதான் நான் வந்து இது மச்சம், எனக்கு இதை தான் நான் கால்குலேட் பண்ணிப்பேன்.
இதுதான் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் சைடில் கலரு இங்கே இதெல்லாம் சேஞ்ச் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்துக்கோங்க, நான் இப்போ அடுத்தது நான் அதையும் காமிக்கிறேன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆனதுக்கப்புறம். ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம பார்க்க போகிறது முக்கியமானது என்னென்னா, ஃபுட்டு என்னென்ன பண்ண போகிறோம், என்னென்ன பிளான் பண்ண போகிறோம் அப்படின்றது பார்க்க போகிறோங்க. முதல்ல வெயிட் லாஸ்க்குள்ளே நம்ம வரணும்னா நான் முக்கியமாக வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ குறிப்பாக என்னால் ஸ்டெப்ஸ் ரெண்டாவது ஃப்ளோர் ஏறி வர முடியல. இப்போ பேசிட்டு இருக்கிறேன் பார்த்தீங்களா, இப்போ கூட எனக்கு மூச்சு வாங்குது எனக்கு. ஸோ அதை ப்ரீத் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி நான் எடுத்துட்டு இருக்கிறேன். நார்மலாக பேசக்குள்ள மூச்சு வாங்குது, கான்ஃபிடென்ட்டாக ஒரு ஷர்ட் போட முடியல. டிஷர்ட் பாருங்க, டிஷர்ட் போட்டால் நமக்கு வயிறு தெரியுது லைட்டாக. ஸோ அதுவே எனக்கு வந்துட்டு ஒரு மோட்டிவேஷன் அப்படியே உடைக்குது என்ன. ஏன்னா அதாவது நம்ம ஃபிட்டாக ஒரு நமக்கு நல்ல பிடிச்ச ட்ரெஸ்ஸு, நல்ல ஃபிட்டிங்கான ட்ரெஸ் போடக்குள்ள நமக்கு கிடைக்கிற கான்ஃபிடென்ட் அப்படின்றது எனக்கு கிடைக்கல. அதனால நான் யோசிச்சேன். ரெண்டாவது ஐடியல் வெயிட்டு அப்படின்னு போட்டு பார்த்தா 75 கிலோ காட்டுதுங்க. அப்போ நம்ம 25 கிலோ எக்ஸஸாக இருக்கிறோம். தேவையில்லாத கொழுப்பெல்லாம் இந்த வயசுலயே 33 வயசுல இப்பயே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கொழுப்பெல்லாம் உடம்புல நிறைய இருக்குது. அதனால அதெல்லாம் வந்துட்டு எடுத்துட்டு, ஸோ நம்ம ஒன்றும் சிக்ஸ் பேக்கு அப்படியே பாடி பில்டர் அப்படியே கையா மடக்குனா வந்துட்டு வேற மாதிரி அர்னால்டு மாதிரி பெருசு பெருசாக வரணும்னு அவசியம் கிடையாது. ஒரு டிஷர்ட் போட்டால் பாருங்க, இந்த ஒரு டிஷர்ட் போட்டால் அது நமக்கு ஃபிட்டாக இருக்கணும். ஸோ நல்லா இருக்கணும். டிஷர்ட் போடக்குள்ள வந்து டீசெண்டாக இருக்கணும். ஓகே, இந்த டிஷர்ட் போடக்குள்ள ஒரு ஜஸ்ட் ஒரு அளவுக்கு விரிஞ்சு இருக்கிறது, ஸோ ஷோல்டரு ப்ராடாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலே நமக்கு போதும். அதுக்கு சின்ன சின்ன எக்ஸசைஸ்லாம் நம்ம பண்ண போகிறோம். டே 1ல இருந்து நான் ஆரம்பிக்க போகிறேன். அதாவது நன்றே செய் அதை இன்றே செய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இன்னிலிருந்தே நான் ஸ்டார்ட் பண்ண போறேன். அலெக்சா கிட்ட இன்னிய டைம் என்ன, டேட் என்ன அப்படின்றத கேட்டுடலாம். Alexa, today what time and date?
The time is 8:55 a.m.
Alexa, today what date?
Today is Monday, the 21st of April.
அப்படின்னா இன்னைய டேட் வந்துட்டு 21 திங்கட்கிழமை, உங்களுக்கு 2025ங்க, ஏப்ரல் மாதம். ஸோ இன்னைய டேட்டில் நம்ம ஆரம்பிக்கிறோம். அதாவது 21/4/2025 நம்ம இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம் இந்த ஜேர்னியை. ஸோ இதில் என்னென்னலாம் பண்ண போகிறோம் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். பட் இன்னைக்கு ஆரம்பிக்கக்குள்ள ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. ஐயோ, இதுக்கப்புறம் டீ காஃபி குடிக்க மாட்டேன், இதுக்கப்புறம் எதையுமே சாப்பிட மாட்டேன் அப்படிங்கக்குள்ள வந்துட்டு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம ஹெல்த்து அப்படின்றது நம்ம கான்சென்ட் பண்ணி போகக்குள்ள கண்டிப்பாக இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஓகே, முதல்ல நம்ம வெயிட் செக் பண்ணிடலாம். நேராக நிற்கணும். நீங்கள் கீழே பார்க்குறதோ அதெல்லாம் பார்க்கக்கூடாது. அதுவே வெயிட் எடுத்துக்கிட்டு பிளிங்க் ஆகுது பாருங்க. ஓகே, இது சம்டைம்ஸ் குறையும் ஏறும். நான் செல்லெல்லாம் வச்சுருந்தேன், இப்போ ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கிறதுனால எனக்கு வந்துட்டு 99.80 இருக்குது. இது நம்மளுடைய ஏஜுக்கு சத்தியமாக சூட்டப்பான வெயிட் அப்படின்றது கிடையவே கிடையாதுங்க. இந்த வெயிட்டெல்லாம் வந்துட்டு ரொம்ப அப்நார்மலான ஒரு வெயிட்டு. ஃப்யூச்சரில் என்ன நோய் வேணால் நமக்கு ஈஸியாக வந்துட்டு தொத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் குறிப்பாக எக்ஸசைஸ்க்கு இந்த வைப்ரேட்டிங் பிளேட்டு தான் யூஸ் பண்ண போகிறேன். ஆனால் எதுக்கே வாங்கி வச்சு ரொம்ப வருஷமாக அப்படியே விட்டுட்டேங்க, ரொம்ப மாதமாக அப்படியே விட்டுட்டேன் யூஸ் பண்ணாமலே. இந்த வைப்ரேட்டிங் பிளேட்டு தான் யூஸ் பண்ண போகிறேன். இதில் கரண்ட்டு பாஸ் ஆகுறதோ அந்த மாதிரிலாம் எதுவுமே வராதுங்க. ஜஸ்ட் இது வந்து ஷேக் ஆகும். நான் ஒவ்வொரு எக்ஸசைஸ் பண்ண கொள்றேன், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். டே 1லேருந்து ஆரம்பிக்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்களேன், நான் இப்போ ஒர்க் பண்ணி காமிக்கிறேன். ஆடும் பாருங்க, இது ஆடுதுங்களா? கண்டிப்பாக சின்னதாக ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் அப்படின்றது நம்ம டெய்லியும் வச்சுக்கணும். சின்னதாக நடக்கிறதுலேருந்து ஆரம்பிக்கிறோம். எனக்கு ஒருவேளை வெளியில் நடக்க முடியலன்னா நான் கம்பல்சரி வந்துட்டு இதுலையாவது ஒரு 20 மினிட்ஸ் ஒரு 10 மினிட்ஸ் வந்துட்டு ஒர்க் அவுட் பண்ணிடுவேன். பட் இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றத இந்த ஜேர்னிலே நம்மளால் வந்துட்டு தெரிஞ்சுக்க முடியும். இது Weight Loss பண்ணுதா இல்லை வெயிட்டை குறைக்குதா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ செட் பண்ணிட்டு ஏறிடுவோம். ஆன் பண்ணியாச்சு. இப்போ ஆன் பண்ணிட்டோம் நம்ம. காலெல்லாம் எப்படி ஆடுது பாருங்க, வயிறுலாம் பயங்கரமாக ஆடும். டோட்டலாக நம்ம கையெல்லாம் பயங்கரமாக ஆடிட்டு இருக்கோம். நானும் நேராக நின்னேன்னா இன்னும் பயங்கரமாக ஆடுங்க. அது எப்படி ஆடுது பார்த்தீங்களா வயிறு, எப்படி ஆடுது பார்த்தீங்களா வயிறு. ஸோ இப்படி தான் இது ஆடும். முடிஞ்ச அளவுக்கு வெளியில் வாக்கிங் போவேன். அப்படி முடியாத நாள் மட்டும் இங்கே ஃபர்ஸ்ட் நாள் ஸ்டார்ட் பண்ணக்குள்ள எனக்கு கொஞ்சம் வந்துட்டு வெளியில் போக முடியல, லேட்டாக எழுந்துச்சிட்டேன். அதனால் நான் இதில் முதல்ல பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் பண்ணுறேன். நான் ரெண்டாவது நாள் எப்படியும் வெளியில் போவேன். ஈவினிங் டைம் கிடைச்சாலும் நான் எப்பப்பெல்லாம் வெளியில் நடக்கிறேனோ அதை நான் உங்களுக்கு மெஷர் பண்ணுறேன், மென்ஷன் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் ஜிம்முக்கு போக மாட்டேன். ஏன்னா ஜிம்முக்கு போகாமல் தான் நம்ம Weight Loss பண்ணோம் அப்படின்ற ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன். சின்ன சின்ன ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணிக்கிட்டு, ஏன்னா நிறைய பேரால் வந்துட்டு ஜிம்முக்கு போக முடியாது. ஸோ அப்படியே போனாலும் அங்கே இருக்கிற ஒர்க் அவுட் பண்ணுறதுனால, தவறுதலாக ஒர்க் அவுட் பண்ணுறதுனால அவங்களுக்கு இன்னும் பம்பிங் ஆக்கி விட்றோம், வெயிட்டை வந்துட்டு குறைக்காது. சரி, ஓகே, இன்னைய டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுது. அதாவது ஒர்க் அவுட்டிங் வந்துட்டு டேஸ் கம்ப்ளீட் ஆகுது. நான் சின்ன சின்னதாக ஃபுட் எடுக்கக்குள்ள அதை உங்களுக்கு மெஷர் பண்ணுறேன். சில டைம் கிரேவிங்ஸ் வந்தால் நான் இடையில என்ன பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு அதில் மென்ஷன் பண்ணுறேன்.
காலையில் செம்ம பசி, அதனால் வந்துட்டு நல்லா தண்ணி அதிகமாக குடிச்சிட்டேன் பசியில். எனக்கு அதுக்கப்புறம் பசி எடுக்கவே இல்லை. இப்போ ஒரு 11 மணி இருக்கும். லைட்டாக வந்துட்டு 2 மணி 1 மணி வரைக்கும் தாங்கணும் அப்படின்றதுக்காக கேரட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு குக்கும்பரு, எக்கு. ஸோ வந்துட்டு நான் 2 எக்கு வந்துட்டு எல்லோவோட எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் ப்ரோட்டீன் கிடைக்கட்டுமே அப்படின்றதுக்காக, கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, குட் ஃபேட் தானே, அதனால் அதை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக ப்ரௌன் ப்ரெட் 2 எடுத்துருக்கேன். பீனட் பட்டரு இங்கே பாருங்கள் எவ்வளோ கம்மியாக வச்சுருக்கேன் பாருங்கள். முடிஞ்சால் பீனட் பட்டர் இல்லாமல் சாப்பிடுங்க, பட் விற்கும். முடிஞ்ச வரைக்கும் இதை வந்துட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஆக்சுவலி காலையில் நம்ம டயட் ஆரம்பித்தோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1:10 ஆகுதுங்க. இங்கே பாருங்கள், மணி 1:10 ஆகுது. செம்ம பசி எடுக்குது. ஒரு மாதிரி வந்துட்டு டென்ஷன் ஆகுது. தலை இந்த இடத்துலலாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. சரி பேசாமல் டீ காஃபி ஏதாவது குடிச்சிடலாமா அப்படின்ற மாதிரி இருக்குது. பசிக்குது. இப்போ தான் கேரட்டு இதெல்லாம் முன்ன காமிச்சேன் பார்த்தீங்களா? ஸோ கேரட்டு, எக்கு இதெல்லாம் சாப்பிட்டேன் நான். இப்போ பசிக்குது, ரொம்ப பயங்கரமாக பசிக்குது. ஆனால் இருந்தாலும் எனக்கு இப்போ ஒரு மோட்டிவேஷன் என்னென்னா, என் வயிற்றுக்குள்ளே பசி எடுக்குது, இந்த மாதிரி கிரேவிங்ஸ் ஏற்படுது அப்படின்ற பட்சத்தில் அப்போ என் உடம்புக்கு அந்த கொழுப்பில் இருக்கக்கூடிய எனர்ஜியெல்லாம் அது எடுக்க ஆரம்பிச்சிடும். தேவையில்லாத வந்துட்டு ஃபேட்டெல்லாம் அதை எடுத்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த ப்ராசஸ் என் வயிற்றுக்குள்ளே நடந்துகிட்ருக்கு, இல்லை என் உடம்புல நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லி தான் என் மனசை தேத்திக்கிட்டேன். நீங்களும் அதையே பண்ணுங்கள்.
இது கண்டிப்பாக மதியம் தான் நான் ரைஸ் அப்படின்றத எடுப்பேன். ஸோ எனக்கு கொஞ்சம் பசிலாம் தாங்க மாட்டேன். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா ரைஸு வந்துட்டு மதியம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரைஸ் கூட ஃப்ரூட்டு, அப்புறமேட்டுக்கு சாலடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்திருக்கேன். நிறையா வந்துட்டு காய்கறிகள் அப்படின்றத கம்பல்சரி தயிரையும் சேர்த்துப்பேன் நான். அப்புறம் 4 மணிக்குங்க, அதாவது ஈவினிங் 4 மணிக்கெல்லாம் நீங்கள் கம்பல்சரி சாப்பிட்ணும். டயட்டில் முக்கியமான விஷயம் அப்பைக்கப்போ சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். ஆனால் அது எல்லாமே கரெக்டாக ஃபைபரு, ப்ரோட்டீன் இந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். கொய்யாக்காய் ரொம்ப வந்துட்டு முக்கியமான விஷயம் Weight Loss Journey-யில். இது நான் நைட் எடுத்திருக்கேன் ஆம்லேட்டு, அதுக்கப்புறம் தோசை, கொஞ்சமாக ரைஸ் இதெல்லாம் எடுத்திருக்கேன். ஏன்னா கொஞ்சம் வெளியில் போகிறேன், கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்றதுனால நான் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கிறேன் இன்றைக்கி. இது நெக்ஸ்ட் டே ஃபுட்டேஜ் அப்படின்றது கிடையாதுங்க. இது வந்துட்டு ஒரு 4 நாள் ஃபுட்டேஜ். நெக்ஸ்ட் டே எடுத்ததெல்லாம் எனக்கு டெலிட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், வெயிட்டு கொஞ்சம் ரெடியூஸ் ஆகிருக்கு. இதுவே எனக்கு நல்ல மோட்டிவேஷ்னலாக இருக்குது.
காலையில் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே லேட்டாக எழுந்திச்சிட்டோம். ஸோ வீட்டில் வந்துட்டு சிங்கில் பாத்திரம்லாம் அப்படியே இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லை, அதனால் அவங்க எந்திரிக்கலை. இல்லைன்னா நேரமாகவே எழுந்திரிச்சிருவாங்க, ஒரு 7 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிருவாங்க. நான் 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சி வீடியோ போட ஆரம்பிச்சிருவேன். பட் இது வந்துட்டு உடம்பு சரியில்லாதனால இப்போ வரைக்கும் எந்திரிக்கல. மணி 9:23 ஆச்சு. சரி ஓகே, நம்மளே அவங்களுக்கு கொஞ்சம் இன்றைக்கி ஹெல்ப் பண்ணிடலாம். ஏன்னா அவங்க இன்னும் நிறையா வேலை அவங்களுக்கு நிறையா இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பாடு காலையில், மதியம், சாயந்தரம் இந்த மாதிரி நிறையா வேலைகள் இருக்கும். நம்ம இப்போ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிடலாம். ஒரு வழியாக பல மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சுங்க. ஆனால் கிச்சனை க்ளீன் பண்ணுறதுக்குள்ள கையெல்லாம் எப்படி ஆயிடுச்சு பாருங்க. அடுத்தது க்ளோவ்ஸ் வாங்கணும். நமக்கே எப்படி இருக்குன்னா டெய்லியும் கழுவுறவங்களுக்கு எப்படி இருக்கும். ஓகே, கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா முட்டை பாயில் பண்ணிட்டேன்.
ஸோ அடுத்தது எக்கு நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கொஞ்சம் டிலே ஆகிட்டுனாலும் நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் டிலே ஆச்சுனாலும் நீங்கள் லேட்டாக எல்லாமே பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். அதுக்காக இன்றைக்கி வேணாம் நாளைக்கு பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி விட்டுறாதீங்க.
25ஆம் தேதி லஞ்ச் எடுத்துக்கிறோங்க. அதாவது வந்துட்டு ரைஸு, அதுக்கப்புறம் காடை கிரேவி, தயிர், அப்புறம் காய் பொரியல், பீன்ஸ் பொரியல், அப்புறம் குக்கும்பர் அப்படின்றது எடுத்துருக்கோம். கண்டிப்பாக தயிர் அப்படின்றது சேர்த்துப்பேன் டயட்டில். இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி உடனேலாம் வெயிட் அப்படின்றது குறைஞ்சிராதுங்க. அதுக்கு டைம் அப்படின்றது கொஞ்சம் எடுத்துக்கும். ஏன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் அப்புறமேட்டுக்கு தான் எனக்கு வெயிட் குறையிறதுக்கான வந்துட்டு அறிகுறியே வந்துச்சு. எனக்கு 1 வீக் அப்புறம் நான் ட்ரை பண்ணி பார்க்கக்குள்ள எனக்கு வெயிட் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகிக்கிட்டே இருந்ததுங்க. இடையில நான் கொஞ்ச நாள் வந்துட்டு சரியாக வந்துட்டு டயட் எடுத்துக்காட்டியும் எனக்கு வெயிட் அப்படின்றதும் ரெடியூஸ் ஆச்சு. டயட்னா சுகர் நோ, ஆயில் நோ, இதை மட்டும் 100% ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன் நான். இப்போ பாருங்கள் 97 புள்ளி. அதுக்கு அடுத்தது ஸோ வீட்டில் ஒய்ஃப் வந்துட்டு ரொம்ப பசிக்குதுன்னு கேட்டிருந்தேன். அவங்க என்ன செஞ்சு கொடுத்துருந்தாங்கன்னா, அதாவது நம்ம ரொட்டி இருக்கு இல்லைங்களா, சப்பாத்தியில் முட்டையை போட்டு அதுக்கப்புறம் உள்ளே நிறைய காய்கறிகளை வந்து ஸ்டப் பண்ணி எனக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஃபில்லிங்காக சூப்பராகவே இருந்தது. உள்ளே பாருங்கள், லெட்யூஸ்லாம் வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. லெட்யூஸ்லாம் போட்டு ஃபில் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜீரக தண்ணி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த டைமில் ஜீரக தண்ணியும் நான் எடுத்துக்கிட்டேன். எனக்கு ரொம்ப வந்துட்டு ஃபீலிங்காக இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்மளுடைய ஸ்டமக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப லேசாக ஃபீல் பண்ணும். ரொம்ப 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 ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக இப்போல்லாம் எனக்கு இருக்குது. இது எனக்கு தெரிஞ்சு 1ஆம் தேதி இதுக்கிட்ட வந்துட்டாங்க. ஸோ இப்போ எனக்கு வந்துட்டு காலையில் பசி, முட்டை கேவலமாக அவிச்சிட்ட பாருங்க. அதாவது இது ஏன் இந்த மாதிரி உரியுதுன்னு தெரியல. நான் வந்துட்டு உடனே பச்சை தண்ணியில் போட்டேன்னா ஒருவேளை அதனாலே என்னன்னு தெரியல. சர்க்கரை வச்சு சாப்பிடக்கூடாது அப்படின்றதுக்காகவே நான் வாழைப்பழத்தை கட் பண்ணி அதை வச்சு சாப்பிட்டேன். கேவலமான டேஸ்ட்டாக இருந்ததுங்க. பட் ஓகே, சாப்பிட்டுட்டேன். அடுத்த அவுட்புட் வெயிட் போட்டு பார்க்குறாங்க. ஸோ இதில் எனக்கு பயங்கரமாக வந்துட்டு வெயிட் ரெடியூஸ் ஆகிருக்கு. இப்போ நீங்கள் காலெல்லாம் பார்க்கக்குள்ளே உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் அப்படின்றதும் இதுலேயே நடக்குது. நிறையா மாற்றங்கள் நடக்குது. நம்ம ஒரு மாதம் கழித்து தான் இதை வந்துட்டு இன்னும் நம்ம ஃபுல்லாக வந்துட்டு பார்க்க போகிறோம். இப்போ வந்துட்டு 20 டேஸில் போட்டிருக்கேன். இன்னும் 10 டேஸில் எவ்வளோ குறையுது அப்படின்றது நம்ம பார்க்கலாம். To be continue. Thank you for